கட்டாரின் பொருளாதார நிலையானது ஸ்திர நிலையில் உள்ளதாக Qatar மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கட்டாரின் கையிருப்பில் முன்னூற்றி நாற்பது பில்லியன் டொலர் காணப்படுவதாகவும் Qatar மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதில் முன்னூறு பில்லியன் டொலர் பணமாகவும் நாற்பது பில்லியன் டொலர் தங்கமாகவும் இருப்பில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏனைய வளைகுடா நாடுகளில் Qatar மீதான பொருளாதார தடையினால் கட்டாருக்கு எந்தவித பொருளாதார சிக்கலும் ஏற்படவில்லை என்று, அவ்வாறு பொருளாதார தளம்ப நிலை ஏற்பட்டால் கையிருப்பில் உள்ள முன்னூற்றி நாற்பது பில்லியன் டாலர் பயன்படுத்தப்படும் என்று Qatar மத்திய வங்கி அதிரடியாக அறிவித்துள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டாரின் பொருளாதார நிலையானது ஸ்திர நிலையில் உள்ளதாக Qatar மத்திய வங்கி தெரிவித்த அறிவித்தலை பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.